August பதினான்காம் தேதி சுதந்திர தினத்தை முன்னிட்டு இரு பெரிய பட்ஜெட் படங்கள் வெளியாக இருக்கின்றன. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் மற்றும் பலர் நடித்துள்ள கூலி, மற்றொன்று இந்தியில் யஷ்ராஜ் பிலிம்ஸ் தயாரிப்பில் ஹிருத்திக் ரோஷன், ஜூனியர் என் டி ஆர் நடித்துள்ள வார் டூ. இரு படங்களிலுமே மிகப்பெரிய ஸ்டார்கள் நடித்து பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாகி இருந்தாலும் வார் டூ படத்தை காட்டிலும் கூலி படத்திற்கு ரசிகர்களிடம் அதிக வரவேற்பு இருந்து வருகிறது. வார் டூ படத்தில் ஜூனியர் என் டி ஆர் நடித்துள்ள போதிலும் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவிலும் கூலி படத்திற்கே அதிக எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. இந்த இரண்டு படங்களிலுமே இந்தியாவில் இன்னும் முன்பதிவு தொடங்காத நிலையில் அமெரிக்காவில் இரு படங்களுக்குமான முன்பதிவு ஏற்கனவே தொடங்கிவிட்டது. அதன்படி இதுவரையிலான நிலவரப்படி முன்பதிவில் கூலி திரைப்படம் வார் டூ படத்தை விட தெளிவாக முன்னணியில் உள்ளது. வட அமெரிக்காவில் கூலி படத்தை விட அதிக அளவிலான திரையரங்குகளில் வெளியானாலும் வார் டூ வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டிக்கெட்கள் மட்டுமே முன்பதிவில் விற்பனையாகியுள்ளது. வார் டூ படத்தை விட ஐந்து மடங்கு அதிகமாக கூலி படம் டிக்கெட் முன்பதிவுகளில் வசூல் செய்துள்ளது. இந்த சாதனை மூலம் முன்பதிவில் ஒரு மில்லியன் டாலரை கடந்த தமிழ் திரைப்படங்களின் பட்டியலில் கூலி இணைந்துள்ளது. தற்பொழுது வேகத்தில் வார் டூ திரைப்படம் முன்பதிவில் ஒரு மில்லியன் டாலர் என்ற இலக்கை எட்டுமா என்பது சந்தேகமே. அமீர்கானுக்கு ஹிந்தியில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்கின்றனர். எனவே கண்டிப்பாக வட இந்தியாவிலும் கூலி படத்திற்கு மவுசு அதிகமாகவே இருக்கும் என்றே கருதப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினி படங்களை பொறுத்தவரையில் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவிலும் கூலி திரைப்படம் ஓபனிங்கில் மிகப்பெரிய சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கூலி படம் எதிர்பார்த்த அளவிற்கு இருந்தால் ஆயிரம் கோடி வசூல் கன்ஃபார்ம் என்றும் சொல்லப்படுகிறது. தற்பொழுது ரஜினி படத்துடன் போட்டியாக வார் டூ பாகத்தை வெளியிடுவதை நினைத்து ஹிருத்திக் ரோஷன் வருத்தப்பட்டு பேசி வருகிறாரா. பல பிரபலங்கள் இப்படத்தில் நடித்துள்ளதால் ஹைப்பை எங்கேயோ கொண்டு சென்று விட்டது. இதையெல்லாம் தாண்டி இப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கின்றார். அது ஒன்றே இப்படத்தை உலக அளவில் ரீச் ஆக போதுமான காரணமாக அமைந்து விடுகிறது.